ஹாய், எப்படியா இருக்கீங்க?
ஆ என்ன எங்கண்ணா லைஃப் இப்படி போயினுக்குது. நானும் குழந்தைங்கள வச்சுன்னு ரொம்ப கஷ்டப்படுறேன். மேஸ்திரி வேலைக்கு போகிறது ரொம்ப கஷ்டமாக்குது. மணல் தூக்குறதும் ரொம்ப கஷ்டமாக்குது. நான் பிள்ளைங்கள வச்சுன்னு ரோட்ல தான் ரோட்ல அலமோது நிற்கிறேன். வீட்டுக்கு போக சொன்னா கூட போக மாட்டேன்றாங்க பிள்ளைங்க. ஆ இது அந்த மேக்கப் அதெல்லாம் பண்ணாங்கல்ல,
யார் மேக்கப் பண்ணா உங்களுக்கு?
இந்த Galatta channel ல எனக்கு கூட்டிட்டு போனாங்கண்ணா.
சரி,
கூட்டிட்டு போய் என்னை என் என் லைஃப்பை பத்தி கேட்டாங்க. எல்லாத்தையும் சொன்னேன். என் ஃபேமிலி விஷயம்லாம் சொல்லி இவ்வளோ காசு தரேன்னு சொன்னாங்கோ. எனக்கு ஒரு ரூபா வரல. நானும் பிள்ளைங்கள வச்சுன்னு கஷ்டப்படுறேன் இல்லைண்ணா.
இல்லை எதுக்கு இப்போ உங்களுக்கு மேக்கப் பண்றதுக்கு எதுக்கு அவங்க காசு தரணும்?
ஆ
எதுக்கு மேக்கப் பண்றதுக்கு அவங்க காசு தரணும்? அவங்க
எதுவுமே தரலண்ணா. அவங்க ஆனா நைட்ல தூக்கின்னு வந்து விட்டாங்க கார்ல, அவ்வளவுதான்.
தரேன்னு சொன்னாங்களா? ஓ சரி சரி.
ரொம்ப கஷ்டப்படுறேண்ணா.
இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
ஆ இங்க மேஸ்திரி வேலைக்கு போறேண்ணா நானு.
இங்க என்ன பண்ணி
வேலைக்கு போனா வேலை விட்டா வீடு, வீடு விட்டா வேலை, அவ்வளோ.
ஆனா உங்களுக்கு இது உங்களுக்கு தெரியுதா? நீங்க ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்கன்னு தெரியுதா உங்களுக்கு?
ஆறு மாசத்துக்கு முன்னாடி அது ஆ
ட்ரெண்டுக்கா நீங்க? ஒரு ஆறு மாசத்துக்கு நீங்க ரொம்ப ட்ரெண்டிங். நீங்க ஆக்சுவலா உங்களை பார்த்ததுமே நான் வந்து பாத்தீங்கன்னா யார் இவங்க எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, நான் வந்து உங்களை பார்த்துட்டு உங்ககிட்ட கேட்கணும் அப்படின்ற மாதிரி வந்தேன்.
ஆமா. இவ்வளவு தொலைவு வச்சு உங்க கூட்டிட்டு போய் என்னை கார்ல எடுத்துன்னு வந்து விட்டாங்க. நான் இவ்வளவு பணம் தரேன்னு சொன்னாங்க. ஆனா ஒரு ரூபா வரலண்ணா. நானும் குழந்தைங்கள வச்சு நிக்கிறேன்லண்ணா.
எத்தனை பசங்க உங்களுக்கு?
மூணு பசங்கண்ணா.
என்ன பண்றாங்க பசங்க?
என் ரெண்டு பசங்க வீட்டுல இருக்கிறாங்க. எல்லாச்சும் அஞ்சு வயசு பையன், மூணு வயசு பொண்ணு.
ம் ம்
குழந்தைக்கு ஆறு மாசம் ஆகுது.
ம் இப்போ நீங்க தங்கி இருக்கிறது எல்லாமே இங்கே தான்.
இங்க இல்லைன்னா வீடு வீடு இருக்குது, செம்மஞ்சேரியில வீடு இருக்குது.
ம்
நான் வேலைக்கு வந்தா நான் மட்டும்தான் வருவேன். குழந்தை குழந்தைங்களெல்லாம் என் வீட்டுக்காரர் வீட்டுல பாத்துக்குவாரு.
ம் என்ன வேலை பார்க்குறீங்க இங்க?
இங்க வந்து நான் மவுண்ட் ரோட்ல இதான் டி நகர்ல வேலை பாக்குறேண்ணா.
அது என்ன வேலை?
அதான் நான் சித்தால வேலைக்கு போறேன்.
சரி, ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிறைய சேனல்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்வியூ கொடுத்தீங்கல்ல, எதனால நீங்க வந்து இன்டர்வியூ கொடுக்குற அளவுக்கு உங்களை வந்து கூப்பிட்டு போனாங்க? நீங்க என்ன பண்ணீங்க?
நான் நான் ஒன்றும் பண்ணலன்னா உங்க ஹஸ்பண்ட் பிடிச்சிருக்குது, உங்க ஹஸ்பண்டு நீங்களும் எப்படி இருக்கிறீங்கன்னு வந்து கேட்டாங்க. என்ன கேட்ட உடனே நான் இந்த மாதிரி என் என் வழியெல்லாம் நான் சொல்லி விட்டேன், அவ்வளவுதான்.
ஆ
சொல்லி விட்டதுக்கு அப்புறம் என்னை மேக்கப் சேனலுக்கு கூட்டிட்டு போனாங்க.
எத்தனை சேனல்ல இன்டர்வியூ கொடுத்துருக்கீங்க?
அதுல மூணு சேனல் வந்துக்குதாண்ணா.
ஆ
மேக்கப் சேனலு, நான் இன்டர்வியூ கொடுத்த சேனல் ரெண்டு அது வந்துக்குதா.
ம் சரி, ஆனால் உங்களுக்கு சொல்லி அவங்க இந்த எதுவுமே பண்ணாம விட்டுருக்காங்க.
எதுவுமே பண்ணாதுக்கிறாங்க. ஆனா ஆபீஸ் ஆண்ட போய் நின்னேன்னா செக்யூரிட்டிங்கோ உள்ளெல்லாம் போகக்கூடாதுமா, உள்ள அலோன்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லி எனக்கு வெளியே அனுப்பிச்சிட்டாங்க.
சரி, நீங்க அவங்களோட கான்டாக்ட் வச்சிருப்பீங்களா? அங்க இன்டர்வியூ போனீங்கல்ல?
இல்ல நான் நம்பர் கொடுத்தாங்கண்ணா ஒருத்தவங்க, அவங்களது நம்பர் கொடுத்த உடனே ஒரு நம்பர் கட் ஆயிடுச்சு. ஒரு நம்பர் இல்ல, ஒன்பது நம்பர் தான் கொடுத்துருக்காங்க.
அது ஒன்பது நம்பர் தான்.
ஒன்பது நம்பர் கொடுத்துருக்காங்க. நீங்க அதை கவனிக்கலையா நீங்க?
ஆனா கவனிக்கல, கவனிக்காத நம்பிக்கையோட குடுத்துருக்காங்களேன்னு தான் நம்ம நம்பிக்கை நம்பிக்கையோட எடுத்துன்னு போனோம்.
ஆ,
ஃபோன் பண்ணா அது பா- அது எண்ணி பார்த்தா என் வீட்டுக்காரர் சொல்றாரு அது ஒன்பது நம்பர் தான் இருக்குதுமா அப்படின்னு.
இப்போ உங்க குடும்பத்தை நீங்க மட்டும் தான் பார்த்துட்டு இருக்கீங்க?
ஏன் நான் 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 மட்டும் தானேப்பா.
நீங்க மட்டும் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. சரி, இப்போ உங்களுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க நீங்க? கேமரா பர்சன் பக்கத்துல வாங்க.
யாரு எனக்கு என் குடும்பத்தை பாத்துக்கிறதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொல்லி கூட்டிட்டு போனீங்கல்ல, எனக்கு தேவை காசு, எனக்கு என் பிள்ளைங்களை பாத்துக்கணும், என் ஹஸ்பண்டையும் பாத்துக்கணும்.
இது வந்து பாத்தீங்கன்னா இப்போ அவங்க சேனல்ல நீங்க சொல்றீங்க, இந்த வீடியோ வந்து அவங்க சஜஷனுக்கு போகுமா என்னன்னு தெரியாது. சப்போஸ் போச்சுன்னா அவங்க உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நம்புறீங்களா?
எனக்கு நம்பிக்கை இருக்கு. நான் அந்த அக்கா நல்லா பேசுனாங்க, எனக்கு நம்பிக்கை இருக்கு.
அவங்க பேர் என்ன? அவங்க கான்டாக்ட் நம்பர் வச்சிருக்கீங்க?
அவங்க பேரெல்லாம் எனக்கு தெரியாதுண்ணா, தெரியாது. ஆனா அவங்க பண்ணுவாங்க, நம்பிக்கை இருக்கு.
சரி, கண்டிப்பா. இப்போ வந்து இதை யோசிக்காதீங்க. எனக்கு தெரிஞ்சு நல்லவங்களுக்கு நல்லது நடக்கும், ஆனா சில நேரத்துல லேட்டா நடக்கும், சரிங்களா?
லேட்டா நடக்கும்,
அதனால கண்டிப்பா உங்களுக்கு நடக்கும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
வெயிட் பண்றேன்னா அந்த அக்கா பண்ணும்.
ஓகேவா? சரிக்கா,
என்னைக்கு என்னால அவங்களுக்கு மலேசியாக்கெல்லாம் போயிருக்குது, எவ்வளவு காசு சம்பாதிச்சிருப்பாங்க. என்ன உங்க பிள்ளைங்கள நீங்க பண்ண நீங்க நல்லா பாத்துக்கிற மாதிரி என் பிள்ளைங்கள நான் நல்லா பாத்துக்க கூடாதா? என் ஹஸ்பண்ட பாத்துக்க கூடாதா? என் தங்கச்சி தான் துரோகம் பண்ணிட்டான்னா அவளை பாத்துக்கிறது அந்த அந்த கதை நம்மளுக்கு தேவையில்ல. என்னை பொறுத்த வரைக்கும் என் ஹஸ்பண்டையும் என் தங்கச்சி பிள்ளைங்களையும் நல்லா பாத்துக்கணும், அது ஒண்ணுதான்.
கண்டிப்பாக்கா ஃபீல் பண்ணாதீங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஏதாவது நல்லது நடக்கும், சரிங்களா? ரொம்ப thanks. உங்களை இங்க பார்த்தது வந்து ரொம்ப எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமா இருக்கு.
ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா, நன்றி, நன்றிண்ணா.
ஸோ கண்டிப்பா ஏதாவது சக்ஸஸ் நடக்கும். Thanks.